இப்போ நான் சொல்றதை அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. தற்கொலை அப்படின்னா எல்லாருக்குமே என்னன்னு தெரியும். அதாவது தற்கொலைன்னா சுயமா அவங்களா பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் தற்கொலை. ஆனா அதையே மத்தவங்க செஞ்சு ஒருத்தன் செஞ்சிருக்கான், அதை வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைன்னு டிக்ளேர் பண்றாங்க. சொல்றேன் எக்ஸாம்பிள் பாருங்க. இதெல்லாம் வச்சும் கூட அவங்களுக்கு தற்கொலைன்னு எப்படிதான் தோணுதுன்னு தெரியல. ஒரு காலை இப்படி மடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, கால் இதை கால் நினைச்சுக்கோங்க, இப்படி மடக்கிறது இயல்பு. இதே காலை இப்படி பின்னோக்கி மடக்கிறது இயல்பா? இல்ல இல்ல. ஆனா அப்படிதான் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா தற்கொலைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி உடம்புல ஏகப்பட்ட காயங்கள், சரிங்களா? காயம்னா வந்து நார்மலாலாம் கிடையாது, அடிச்சு கிழிச்சு ஸோ என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைன்னு சொல்றாங்க. அந்த டாக்டர், அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த கண்ணாடியை அடிச்சு உடச்சி அதோட துகள்கள்லாம் வந்து கண்ணுக்குள்ள இறங்கியிருக்கு. இதை வச்சு இந்த தற்கொலைன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் கொடூரமா இருந்திருப்பான், எவன் அந்த அளவுக்கு அவன் செய்யறதுக்கு என்ன காரணம், அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது எப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா போலீஸ் வந்து தற்கொலைன்னு சொல்லி சொல்றாங்கன்னு தெரியல, எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த காலேஜ் அந்த பிரின்சிபல் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணு எதுக்கு அந்த செமினார் ஹால் சைடு போச்சு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. ஏங்க, ஒருத்தர் வந்து ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர், அவங்க முப்பத்தி ஆறு மணி நேரம் வந்து கண்டினியூஸா வேலை செஞ்சிருக்காங்க. ஒரு மனுஷனால வந்து பாத்தீங்கன்னா பத்து மணி நேரம் வேலை செய்யறது பெரிய விஷயம். ஆனா முப்பத்தாறு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒர்க் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இடம் இல்லை, அவங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லை ஆக்சுவலா. சரி, அவங்களுக்கு தனியாக ஒரு இடம் வச்சிருக்காங்க. ஆனா அங்க என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்ற மாதிரி யார் முதல் போறாங்களோ அவங்க அந்த பெட்டை பிடிச்சி படுத்து தூங்கிக்கலாம். அதுக்குன்னு என்ன பண்ண முடியும், அவங்க டாக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஸோ இந்த வேலையை சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுட்டு போறதுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கா அப்படி கிடையாது இல்லை. ஆனா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு இடம் இல்லைன்ற ஒரு ரீசனுக்காக அந்த மாடியில போய் அந்த செமினார் ஹால்ல படுத்து தூங்கியிருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு அரக்கன், அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனே கிடையாது, சஞ்சய் ராய்னு ஒருத்தன். அவன் என்ன பண்றான்னா, அந்த தூங்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த பொண்ணு, அந்த ரூமுக்கு போய் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அந்த அளவுக்கு ப்ரூட்டலா பண்ணியிருக்காங்க. சரிங்களா? என்னென்ன நடந்துச்சுருந்தா அதான் சொன்னேனே, இந்த காலை வந்து இப்படி உடைச்சது, அப்புறம் கையெல்லாம் கிழிச்சது, அப்புறம் உதட்டை பிடிச்சி கிழிச்சது, இவ்வளோ விஷயங்கள்ங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அத்தனையும் அந்த அவன் பண்ணியிருக்கான். சரிங்க? பண்ணதை மட்டும் இல்லாம ஸோ என்ன அதை எப்படி மறைச்சிருக்கான் அப்படின்றத பாருங்களேன். அவன் செஞ்சதை வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்ல செஞ்சிருக்கான். அந்த விஷயம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு five o'clock six o'clock மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து பசங்க, காலேஜ் பசங்க அங்கே ஒர்க் பண்றாங்கல்ல பசங்க, அப்புறம் அங்கே ட்ரெயினி டாக்டர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு போயிருக்காங்க. சரி, போகும்போது அந்த பாடி பார்த்துட்டு எல்லாருமே கத்திருக்காங்க. கத்துனதுக்கு அப்புறம் போலீஸ் வராங்க. போலீஸ் வரதப்ப அதாவது அவங்க பார்த்து ஒரு ஆறு மணி வச்சுக்கோங்களேன், போலீஸ் வரது ஒரு ரெண்டு ஹவர் கேப் விட்டு அப்புறமா. ஏங்க, அவ்வளோ பெரிய காலேஜ், அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் கண்டிப்பா இருக்கும். வரத்துக்கு அவ்வளோ நேரம் அவ்வளோ டிலே, ஏன், எதுக்காக? இந்த மாதிரி கேள்விகள் வந்து நிறைய இருக்கு உள்ள பாருங்களேன். சரி, ஓகே, அந்த போலீஸ் வந்து டிலேவா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, ஸோ அங்க அந்த உடம்பு, அந்த பொண்ணோட பாடி வந்து செதஞ்சு போய் கிடக்குது. அந்த அளவுக்கு அந்த டேபிள் மேல செமினார் ஹால் இருக்கும், அந்த டேபிள் மேல வந்து பாத்தீங்கன்னா உடம்பு அப்படி சிதைச்சிருக்காங்க. கால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கிளே இல்லாம அப்படியே பிரிஞ்சு ரொம்ப வந்து இதா இருக்கு. ஸோ எப்படி இது வந்து எடுத்துக்கிறாங்கன்றது அந்த அளவுக்கு நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த பிக்சர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து செக் பண்ணாங்கன்னு சொன்னால, அந்த போலீஸ் வந்து செக் பண்ணதுக்கப்புறம் அங்க ஒரு ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கிடைச்சிருக்கு. அந்த ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் மட்டும் அந்த ஒரு சைடு வைப்பாங்கல்ல பட்ஸ், அது மட்டும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த கேஸை தற்கொலைன்னு முடிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி சும்மா நார்மலா வச்சே வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தற்கொலைன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரின்சிபல், காலேஜ் பிரின்சிபல் இருக்காங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணு அங்க ஏன் போச்சுன்னு கேக்குறாங்க. ஏன்டா நீங்க வந்து தங்குறதுக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் இடம் வச்சிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு அங்க போயிருக்காதுல்ல. ம் இவங்க இடமும் இல்ல ஒண்ணும் கொடுக்கல, வீட்டுக்கு போய் திரும்ப வரணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஸோ இவங்களுக்கு அதாவது உயிரை கொடுத்து முப்பத்தாறு மணி நேரம் வேலையும் செய்யறாங்க, அவங்களுக்கு தங்கறதுக்கு இடமும் கொடுக்கல, கொடுக்காம அந்த பொண்ணு அங்க ஏன் தூங்குச்சுன்னா என்ன பண்றது? ஆஹ் நீங்க போய் வீட்டுல சொகுசா தான் தூங்கிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கேள்வி எப்படிதான் அந்த பிரின்சிபல் கேட்க தோணுச்சு தெரியல. விடுங்க, சரி பேசினா வந்து ரொம்ப விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேஸை படிக்க படிக்க அப்படி வந்து மனசுக்குள்ள வந்து எரியுது நமக்கு. சரி, அந்த ப்ளூடூத் ஹெட்செட் கிடைச்சதுன்னு சொன்னால, அந்த ப்ளூடூத் ஹெட்செட் வச்சு செக் பண்றாங்க. ஸோ அவங்கள வந்து யாரு இந்த இந்த இடத்துல வந்து போனது யாரு அப்படின்ற மாதிரி செக் பண்றாங்க. அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துருக்கு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் ராய்னு ஒருத்தன், அவன் யார் தெரியுமா? கொல்கத்தா போலீஸ். அந்த நம்ம ஊர்ல இப்படி ஃப்ரெண்ட்ஸா போலீஸ் இருக்காங்களா, அந்த மாதிரி கொல்கத்தா போலீஸ்க்கு ஹெல்ப் பண்றவன். அதாவது இன்கேஸ் அந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி கேஸ், ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் ஏதாவது வந்துச்சுன்னா ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து போலீஸ் சைட்ல இருந்து ஒரு ஆள் வச்சு அந்த டாக்குமெண்ட் எழுதுறது, அப்புறம் ஸ்கேன் பண்றதுக்கு போறது, அங்க போறது, எங்க போறது, ஹெல்ப் பண்றது ஒரு ஆள் இருப்பாங்க, ஒரு கமிஷன் கொடுக்கறதுக்கு. ஸோ கமிஷன் கொடுத்தா அந்த வேலை செய்வான். அந்த மாதிரி பண்ற ஆள் தான் அவன் சஞ்சய் ராய். அவன் என்ன பண்றான்னா, அவன் தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கான். அவன் தான் வந்து அந்த செமினார் ஹாலுக்கும் போயிருக்கான். அப்புறம் அவன் போனதுக்கு அப்புறம் ஸோ என்னெல்லாம் பண்ணா பண்ணிட்டு அவன் வந்து வீட்டுக்கு போயிட்டான். ஸோ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு இந்த போலீஸ் செக் பண்றாங்க. அப்புறம் ஸோ இவன் தான் பண்ணிட்டு பண்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்களோட பின்னாடி ஃபாலோ பண்ணி போய் அவன் வீட்டுல பாக்குறாங்க. வீட்டுல பார்க்கும்போது அந்த சஞ்சய் என்ன பண்றான், துணி துவைச்சிட்டு இருந்திருக்கான். துணி துவைச்சிட்டு இருக்கும்போது அவனோட ஷூல ஒரு பிளட் சாம்பிள்ஸ் சின்னதா ஒரு ஒரு சில இடத்துல வந்து இருந்திருக்கு. அதை கலெக்ட் பண்ணி மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணோட பிளட் சாம்பிள்ஸுமே அவன் காலில் அந்த ஷூல ஒட்டிருந்துச்சுல அந்த பிளட் சாம்பிளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருந்திருக்கு. ஸோ அவன் வந்து ஒத்துக்கிட்டான், ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு. சரி ஓகே, அவன் தான் பண்ணான். சரி, இந்த எல்லாத்தோட இதோட கேஸ் முடிஞ்சது அப்படின்னு நினைச்சோம்னா இல்லை, இன்னும் இருக்கு. அந்த கேஸ்ல இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட அந்த பிரைவேட் பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் எம்எல் ஓகேங்களா ஸ்பெர்ம்ஸ் இருந்திருக்கு. எப்படி ஒரு மனுஷனால ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துல ஒன் ஃபிஃப்டி ஒன் எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்சர்ட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பல பேர் ம் பல பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு அப்படின்ற தாட் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கிரியேட் ஆகி வெளியே வந்திருக்கு. சரி ஓகே, அவனை கூப்பிட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் அவன் சொல்றான் நான் மட்டும்தான் பண்ணேன் அப்படிங்கிறான். அப்படி சொல்லும்போது ஸோ மீதி அவன் என்ன, அவன் மனுஷன் தானே, இல்லை மனுஷன் இல்லை, அவன் ஏதோ ஒரு மிருகம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மிருகமா இருந்தா கூட அவ்வளோ வருமா குதிரை யானை அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில சயின்டிஃபிக் ரீசனா இருக்கு. ஏன்னா அவ்வளோ வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் எம்எல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு பேசிக்காவே செவன் டு எயிட் எம்எல் தான்ற மாரி நான் படித்தேன், சரிங்களா. இப்படி இருக்கும்போது எப்படி அவ்வளோ எம்எல் ஸ்பேம்ஸ் உள்ள இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கோணத்துல பாக்குறாங்க. அப்படி தேடும் போது தான் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சிபல் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பதவியை ராஜினாமா செய்யறாரு. புரியல, அந்த சஞ்சய் ராய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த மாதிரி பண்ணனு ஒத்துக்கிறான். ஆனா அந்த பிரின்சிபல் ராஜினாமா செய்யறாங்க. அதே பிரின்சிபல் மனசாட்சியே இல்லாம அந்த பொண்ணு அங்க எதுக்கு போச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பிரின்சிபலுக்குமே இதுல சம்மந்தப்பட்டிருக்கானா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஓகேங்களா? சரி, ஓகே. அது மட்டும் இல்லாம அந்த ஒன் ஃபிஃப்டி ஒன் எம்எல் சொன்னோம்ல, அதுல இன்னும் வேற யார் யாரு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே இன்னொன்னு நடக்குது. அந்த சஞ்சய் ராய்க்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கும்பல், ஒரு இந்த கொல்கத்தா போலீஸ் ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு எழுபத்தாறு ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பேஸ் பண்ணி. அது என்ன இருக்காங்கன்னா, அவர் எழுபத்தாறு ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல மார்க் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா அந்த மெடிசின்ஸு, அப்புறம் அந்த ரூமு, இதெல்லாம் வந்து டெஸ்ட்ராய் பண்ண வந்திருக்காங்க, அதான் உடைச்சிருக்காங்க. வந்து எவிடன்ஸ் அழிக்க வருவாங்கல்ல, அந்த மாதிரி காசு கொடுத்து ஏவி விட்ட கும்பல் மாரி அவன் வந்து அதுல வந்து எவிடன்ஸ்லாம் வந்து உடைக்கிறாங்க. அப்புறம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அடிச்சு உடைக்கிறாங்க. அப்புறம் அந்த மெடிசன்ஸ் ரூமு, அப்புறம் அந்த செமினார் ஹால் எல்லாமே ஒரு அட்டம் விடாம எல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது இதுல மிகப்பெரிய ஆள் ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு இன்னொரு கோணமும் வருது. ஸோ இந்த மாதிரி மர்மமான கேள்விகள் பல கேள்விகள் இருக்கு. ஸோ அந்த கேஸ் எப்படி முடிப்பாங்க, ஸோ இதுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்து நமக்குள்ள வந்துருச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு எவிடன்ஸ் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கும்பலை ஏ ஏவி விடுற அளவுக்கு அவங்க வந்து திறமையா இருக்காங்கன்னா கண்டிப்பா ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கோணத்தெல்லாம் பார்க்க தோணுது. எனக்கு சுத்தமா ஒண்ணும் புரியலைங்க. அங்க வந்து ஒர்க் பண்ற டாக்டர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் ரூம். ஆனா அவன் ஒரு கொல்கத்தா போலீஸ்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தான். சரி, அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அவனும் சரக்கு அடிச்சுட்டு அந்த ஹாஸ்பிட்டல் அந்த அட்மாஸ்பியர் இருக்குல்ல அதுக்குள்ளேயே சரக்கு அடிச்சுட்டு அவன் இந்த மாதிரி விஷயத்த செஞ்சிருக்கான். ஸோ எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. அவன் ஒரு ஒரு இன்னும் சொல்ல போனா நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த சஞ்சய் ராய்க்கல்ல அவன் யாரு அப்படின்னா அவன் பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்னா அவன் ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி அவன் நாலு கல்யாணம் பண்ணியிருக்கான். அதுல மூணு கல்யாணம் பண்ண மனைவிகள் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நாலாவதா கல்யாணம் பண்ண மனைவி பிரெக்னண்டா இருக்கும் போது அவன் அடிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து அபார்ஷன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது. சரி, ஓகே, இவ்வளவுதானே பாத்தீங்கன்னா இவன் மேல ஈவிட்டிங் கேஸ் இருக்கு, அப்புறம் பேஷன் கூட மிஸ்பிஹேவியர் பண்ண கேஸ் இருக்கு. இவ்வளவும் வச்சுட்டு இருக்கிறவன எதுக்கு கொல்கத்தா போலீஸ் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தான் வந்து அந்த கா அந்த ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கீங்க? இவ்வளவு தெரிஞ்சிருக்கும்ல, அப்ப அப்பயே அவனை தூக்கி எறிஞ்சிருக்கலாம். இப்பேற்பட்ட ஆளுகிட்ட அந்த மாதிரி ஒரு பதவி அந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்தது யாரு, எதுக்காக? அவனால மத்தவங்களுக்கு யாருக்காவது காரியம் வாங்கணுன்றதுக்காகவா அப்படிங்கிற கோணத்திலே பார்க்க தோணுது. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச உலகத்துக்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, அவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ஒரு நடந்ததே அந்த அங்கதான் நடந்திருக்குது. ஆனா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இல்ல இதுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல பொலிட்டிஷியன்ஸ்க்கு கண்டிப்பா சப்போர்ட் இருக்குமான்ற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் வந்துருச்சு. இன்னைக்கு ஆகஸ்ட் பதினேழு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டைம்ல நாங்க எந்த ஒரு சர்ஜரியும், அதாவது எந்த ஒரு இந்த காய்ச்சல்ல போனா அந்த கேஸை நாங்க பார்க்க மாட்டோம், சர்ஜரி பண்ண மாட்டோம். ரொம்பவும் சிவியரான சர்ஜரி, இந்த ஹார்ட் சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்ல, அது மட்டும் தான் பண்ணுவோம். இன்னும் சொல்ல போனா ஸோ இந்த சர்ஜரி நாளைக்கு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற சர்ஜரி கூட நாங்கள் தொட மாட்டோம். ரொம்ப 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 குரூஷியலாக எமர்ஜென்சி சர்ஜரி மட்டும் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு கொள்கைகள் வச்சிருக்காங்க. இல்ல கொள்கைன்னு சொல்லக்கூடாது, ஒரு அஞ்சு விஷயம் சொல்லியிருக்காங்க. அஞ்சு விஷயத்துல என்னன்னா அப்படின்னா, ஸோ அதில் வந்து சேஃப்டி, அப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் ஒரு செக்யூர்டா ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. தப்பே இல்லை, எனக்கு தெரிஞ்சு கொடுக்கலாம். ஆனா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய ஒரு கேஸ் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் கொடுப்பீங்களா? அப்ப ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அவன் வந்து கண்டிப்பா ஒரு உயிர் விடணும், அப்பதான் வந்து இது உங்களுக்கு வந்து பயங்கரமா உழைக்கும், அப்பதான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து செஞ்சு கொடுக்குறோம், ஒரு முன்னாடி வருவீங்க. எனக்கு புரியவே இல்லை. இங்க வந்து மக்களுக்காக சட்டமா இல்ல சட்டத்துக்காக மக்களை வச்சிருக்காங்களா? ஏகப்பட்ட கேள்வி வருதுங்க. உண்மையிலுமே நம்ம மனசுல வந்து எப்படி நினைக்கிறது பயமா இருக்கு. இப்பெல்லாம் வந்து ஒரு தனியா போயிட்டு வரது கூட பயமா இருக்கு. உம் பாண்டிச்சேரி ஆர்த்தியில இருந்து கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வரைக்கும் அந்த கேஸ் எத்தனையோ கேஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப கேஸ் மட்டும் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. ஆனா எந்த ஒரு தண்டனையுமே முழுமையா கிடைச்ச பாடு இல்லை. அப்படியே கிடைச்சாலும் அந்த ஒரு கேஸ் அப்டேட் ஒண்ணுமே தெரியல. இந்த கேஸ் இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு வேற ஏதோ கேஸ் வந்துருது. இந்த கேஸ் எதுவுமே இல்லாம ஆக்கிடுறாங்க. நிறைய விஷயம் நடக்குது. அதே மாதிரி தான் யூபியில பாத்தீங்கன்னா நேத்தா இல்ல ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அங்கேயும் ஒரு நர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது யாரோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ரேப் பண்ணி கொன்றுருக்கான். இது வந்து இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னா நமக்கு தெரியல. சரி, அது இல்லாம சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியா இருக்குது. கொலையே பண்ணிட்டு போனாலும் சரி, பின்னாடி நமக்கு வந்து சப்போர்ட் இருந்துச்சுன்னா நீட்டா வெளியே வந்துடலாம், நம்ம யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. அந்த ஒரு தைரியத்தை வந்துட்டாங்க. வெளிநாட்டுல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உம் I think இந்த சைனா, இந்த நார்த் கொரியா, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கோங்க, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்டனை அவன் தப்பு செஞ்சானா இம்மிடியட்டா ஒரு வீடியோ எடுத்து அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறான்னு சொல்லி வெளியவே காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடும். ஸோ இப்பெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ நமக்கு இந்த தண்டனையை வந்து எடுத்து வீடியோ எடுத்து காட்ட சொல்ல, தண்டனையாவது கடுமையாக்குன்னு தான் சொல்றோம். எவ்வளவு கேட்குறோங்க, எத்தனை பேரு, ம் வெறும் ஒரு காமம் அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒருத்தன் செஞ்சிருக்கான் அப்படின்றது கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியலங்க. புலம்புனா புலம்பிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போறதுலேயும் நல்லாவே தெரியுது. இதுக்கெல்லாம் எப்ப தீர்வு கிடைக்கும்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்க இந்த கொல்கத்தா டாக்டர் கேஸுக்கு கண்டிப்பா நீதி வேணும் அப்படின்னு யாரால நினைக்கிறாங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பண்ண. அந்த கொல்கத்தா டாக்டர் இருக்காங்களே, அவங்களோட அப்பா கிட்ட இந்த உங்களுக்கு ஒரு நிதி தரோம், இந்த கலாச்சாரத்தை கொடுத்தாங்கல்ல பத்து லட்சம்ன்ற மாதிரி, அந்த மாதிரி நிதி தரோம்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் அறிவிச்சது கூட எனக்கு நிதி வேணாம், நீதி தான் வேணும், யாரு பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், எனக்கு காசு வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. அது ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி எந்த பொண்ணுக்குமே நடக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து முன்னாடி வந்ததுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம இந்த கேஸை வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி இந்த கேஸுக்கு கண்டிப்பா ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாருமே போராடணும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தாங்க, உங்களுக்கு என்ன தோணுது? இந்த பொண்ணோட கேஸ்ல அவங்களோட கேஸ்ல கண்டிப்பா நீதி வேணும் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஒப்பீனியனை காட்டுங்க.
அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இது வேற ஏதாவது மர்மமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ, இந்த கேஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிருப்பீங்க, அவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இதுக்கு மேல நடக்கக்கூடிய ஒரு ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா போஸ்ட் பண்ண தான் போறோம். இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னே தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ள பாதிச்சிருக்கு. எனக்கு மட்டும் இல்லைங்க, இந்த கேஸை பார்த்து எல்லாருக்குமே பாதிச்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வலியும் வேதனையும் கொடுத்த கேஸ் தான் இது. ஸோ மறக்காம உங்களோட கமெண்ட்டை, உங்களோட ஒப்பீனியனை, உங்களோட மர்மமான கேள்விகள் எதுவுமே இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ் கிளிக் பண்ணுங்க.